ஓகேவா? அக்பர் புரிஞ்சு எல்லாத்துக்கும். அடுத்து ஜஹாங்கீர். சரிங்களா? ஸோ ஜோதாபாய்க்கும் அக்பருக்கும் பிறந்த மூத்த பையன் பேர் தான் வந்து உங்களுக்கு இது. சரிங்களா? வாஸ் நேம்டு சலீம். சரிங்களா? இவரோட உண்மையான பேர் ஜஹாங்கீரோட சலீம் சொல்லுவாங்க. ஸோ இவங்களோட பேரு, புனை பேர் என்னன்னு பார்த்துட்டு இருக்கேன். சரிங்களா? After blessing of Sheikh Salim Chishti, இவரோட பிளெஸிங்னால தான் இவர் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சலீம்னு பேர் வச்சிருக்காரு. ரிவால்டட் அகைன்ஸ்ட் அக்பர், அக்பருக்கு எதிராக வந்து கிளர்ச்சி பண்ணியிருக்காரு. எப்போ? ஃபிஃப்டீன் நைன்டி நைன் ஏடியில. After Akbar death he was crowned as at ஆக்ரால வந்து முடிசூடப்பட்டிருக்கு இன் சிக்ஸ்டீன் ஜீரோ ஃபைவ் ஏடியில and assume title of Nuruddin Muhammad Jahangir, conqueror of world. Jahangir என்னது? கன்கர் ஆஃப் வேர்ல்டு, இது உலகத்தை வெல் வெல்பவர்னு சொல்லிட்டு. In sixteen eleven A D he married Mehrunnisa, widow of Sher Afghani. விதவை வந்து கல்யாணம் பண்ணியிருக்காரு. He he gave her title of Noor Jahan, light of the world, and and her father Ghiyas Beg given title of Itimad-ud-Daula. சரிங்களா? டைட்டில் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஸோ நூர்ஜஹான், மெஹருனிசாவுக்கு நூர்ஜஹான் பேர் கொடுக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி அவங்களோட மாமனாருக்கு வந்து என்னது இத்த இத்மாதுத் தௌலா அப்படின்னு சொல்லிட்டு பேர் கொடுக்கப்பட்டிருக்கு. சரிங்களா? Noorjahan Noorjahan has a great influence on Jahangir life and dominate royal household வந்து டாமினேட் பண்ணியிருக்காரு. She encourage Persian art and culture in the court. சரிங்களா? பெர்ஷியன் ஆர்ட்டை வந்து இது பண்ணியிருக்காங்க. She was given status of Badshah Begum. சரிங்களா? பாட்ஷா பேகம், பாட்ஷானா அரசர்களுக்கு உண்டான மனைவி மாதிரி. சரிங்களா? அந்த was only woman in Mughal Darbar. Mughal தர்பார்ல இருக்கக்கூடிய ஒரே பெண்மணி இதுதான், இவங்க தான். The coin was stuck in her name. அவங்க பேர்லேயே வந்து காயின் வந்து கொண்டு வரப்பட்டிருக்கு. All royal farmans all also had her name. சரிங்களா? ராயல் ஃபர்மான்ஸ்லேயும் வந்து அவங்க பேர் இருந்திருக்கு. Her brother Asaf Khan was appoint as a Khan-e Saman வந்து இது பண்ணப்பட்டிருக்கு. Sixteen twelve A D Asaf Khan daughter Arjumand Banu Begum Mumtaz, later Mumtaz marry Jahangir third son Prince Khurram வந்து கல்யாணம் பண்ணியிருக்காரு. சரிங்களா? ஷாஜஹான் மும்தாஸ் இங்கே தாங்க அந்த இது இது சரிங்களா? ஸோ மும்தாஸ் வந்து ஒரு உண்மையான பேர் வந்து அர்ஜுன் பானு பேகம். ஜஹாங் ஜஹாங்கீரோட தேர்ட் சன் தான் குர்ரம். குர்ரம் தான் வந்து ஷாஜஹானா மாறுவார். ஓகேவா? ஸோ மெயினாக வந்து ஜஹாங்கீரை யார் கைட் பண்றாங்க? அவங்க ஒய்ஃபோட வீட்டுக்காரங்க தான் கைட் பண்றாங்க. சரிங்களா? அவங்களுக்கு தான் வந்து அட்மோஸ்ட் பவரா இருந்திருக்கு.
சரிங்களா? Jahangir rule witness spate of rebellions. நிறைய கிளர்ச்சி வந்து சந்திச்சது. ஃபர்ஸ்ட் வந்து பிரின்ஸ் குஸ்ரு ரிவோல்ட், சரிங்களா? ஜஹாங்கீர் எல்டஸ்ட் சன் பேர் வந்து குஸ்ருன்னு சொல்லுவாங்க. Revolted but was defeated in person, சரிங்களா? The fifth Sikh Guru Arjun Dev was beheaded for supporting rebel Prince Khusro, சரிங்களா? குஸ்ரு வந்து சப்போர்ட் பண்ணதுக்காக ஃபிஃப்த் குரு சிக் குரு வந்து அர்ஜுன் தேவன் தலை வெட்டி கொன்றுவாங்க, சரிங்களா? Problems arose when Nur Jahan Prince Khurram ரிவோல்ட்டும் நடந்திருக்கு, சரிங்களா? இது குஸ்ரு ரிவோல்ட்டு, இது வந்து குர்ரம் ரிவோல்ட் நடந்திருக்கு. Nur Jahan married her daughter Ladli Begum, சரிங்களா? நூர்ஜஹானோட மகளை வந்து லாட்லி பேகத்தை வந்து டு ஜஹாங்கீர் யங்கஸ்ட் சன் யாரு ஷரியாரை வந்து கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்காங்க. And now he supported to him as as heir apparent. Heir அப்பரண்ட்னா அப்படின்னா அடுத்து முடிசூடா மன்னன், அது அது அந்த மாதிரி கொண்டு வர பார்த்துருக்காங்க. So this drew Khurram Shahjahan into rebellion. நீ எப்படி எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு against his father sixteen twenty two since he felt that Jahangir was completely under Nur Jahan influence. அப்பா வந்து நூர்ஜஹான் கீழே இருக்காரு, சரிங்களா? நூர்ஜஹானோட டாக்டரை வந்து என்ன செஞ்சிருக்காங்க, ஜஹாங்கீரோட யங்கஸ்ட் சன்னுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஏன் அப்படின்னு சொன்னா அரசாட்சி போயிடக்கூடாது, இப்போ எங்கிட்ட இருக்க பவர் வந்து போகாம இருக்குன்னா என் பிள்ளைய வந்து அரசனுக்கு அடுத்த அரசனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தான்னா எனக்கு அந்த பவர் இருக்கும், இல்ல வேற யாரும் கல்யாணம் வேற யாராச்சும் அந்த இடத்துக்கு வந்தாங்கன்னா அப்ப எனக்கு பவர் போயிரும்ல, அதுக்காகவே பண்ணியிருக்காங்க. ஸோ அதனாலதான் வந்து ஷாஜஹானுக்கு வந்து கோபம் வந்துருச்சு, சரிங்களா? Jahangir had ordered Shahjahan to go to Kandahar, which was besieged by Persians. But Shahjahan was afraid the campaign would long and difficult one and intrigues would hatched against him during the absence of the court. இப்போ நான் இங்கிருந்து வெளியே போயிட்டேன் அப்படின்னா எனக்கு எதிராக வந்து சதித்திட்டம் தீட்டப்படும் அப்படிங்கிற மாதிரி பயந்தாரு. Hence he always delaying the assignment and his focus on his throne. எப்பயாச்சும் வந்து ஆட்சிக்கு வந்துடணுங்கிற மாதிரி தான் இவரோட இவங்களோட இருந்திருக்கு. This rebellion kept empire distracted for four years. நாலு வருஷத்துக்கு இந்த ரெபலியன் வந்து அந்த இது தள்ளி போட்டே இருந்துச்சு. Sixteen twenty six and resulted in loss of Kandahar வந்து இழந்துட்டாங்க. Emboldened Deccanis to recover all territories surrender to Mughal, சரிங்களா? அது வந்து திருப்பி எடுத்து எடுக்கப்பட்டிருக்கு டெக்கான் சொல்றது. முகல் எக்ஸ்பேன்ஷன் பார்த்தீங்கன்னா sixteen fifteen A D Amar Singh Mewar son of Maharana Pratap submitted before him, சரிங்களா? Rana son Karan Singh was made Mansabdar Mughal கோர்ட்டுக்கிட்ட கொண்டு வந்துட்டாங்க. Sixteen sixteen with help of Maratha Sardar Khan Khanan inflicted a crushing defeat on combined force of Ahmednagar, Bijapur, Golconda எல்லாத்தையும் தோக்கடிச்சிட்டாங்க. சிக்ஸ்டீன் டுவெண்ட்டில வந்து ஜஹாங்கீர் அனெக்ஸ் கங்கரா வந்து அனெக்ஸ் பண்ணிட்டாங்க. He was the first Muslim ruler to do so, சரிங்களா? Deccan expedition. Jahangir decide to follow Akbar expansionist policy, சரிங்களா? But Jahangir could achieve little success it due to certain ப்ராப்ளம்ஸால கொஞ்சம் தான் வந்து அவரால் சக்சஸ் ஆக போச்சு. He could not devote much attention in the crucial phase due to Khurram revolt, சரிங்களா? Rise of Malik Ambar in Deccan. பெரிய ஆட்சியாரா வந்துட்டாங்க. Malik Ambar with help of Maratha அந்த rule of Bijapur Ibrahim Adil Shah made difficult to Mughals to consolidate the position Berar, Ahmednagar, Palghat. இங்கெல்லாம் வந்து மாலிக் ஆம்பர் வந்து பெரிய ஆளா வந்துட்டாங்க டெக்கான்ல.
ஸோ ஜஹாங்கீர்ல எல்லாம் விஷயம் நம்ம ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்னா, British visitors Machilipatnam during Jahangir reign, சரிங்களா? ஸோ பிரிட்டிஷ் அப்பதான் வந்து இது பண்ணியிருக்காங்க. Captain Hawkins and Thomas Roe visit his court, சரிங்களா? யார் யார் ரெண்டு பிரிட்டிஷ்காரங்க விசிட் பண்ணிருக்காங்கன்னா Captain Hawkins, Thomas Roe. Thomas Roe got farman for setting up an English factory at Surat. சூரத்துக்கு வந்து இது பண்ணியிருக்காங்க. Jahangir mostly lived in Lahore and he forbade the killings of animals of food on Tuesday and Friday, சரிங்களா? லாகூர்ல இருந்த வரைக்கும் அவர் என்ன சார், டியூஸ்டே ஃப்ரைடேவும் நீ கொல்லக்கூடாது ஃபுட்டுக்காக வேண்டி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரோட் துசுகி ஜஹாங்கிரி ஆட்டோபயோகிராஃபி வந்து பர்சியன் எழுதியிருக்காரு. Also patronise valuable dictionary Farahai Jahangiri, அது வந்து டிக்ஷனரி வந்து கிரியேட் பண்ணியிருக்காரு. During his reign Abdul Hamid Lahori wrote Bacha Nama எழுதியிருக்காங்க. காஃபி கான் ரோட் முன்தகபல் லுபாப் எழுதியிருக்காங்க. He also patronise many scholars like Ghiyas Beg, Naqib Khan, Niyamatullah. Ghiyas Beg யாருன்னு தெரியுமா? இவர் அவர் மாமனார். It was believed some of the historians that Noor Jahan formed a group of junta and this led to fraction of Mughal court. ஜுந்தானா அவங்க மா அப்பா அப்புறம் வந்து தம்பி இவங்களாம் சேர்ந்து ஒரு குரூப் மாதிரி, கேபினட் மினிஸ்டர்ஸ் இருப்பாங்களா அந்த மாதிரி. As a mark of honor, Jahangir struck silver of bearing his own titles on one side and other inscription struck the name of Queen Begum Noor Jahan. சரிங்களா? ஒரு சைடு இவங்களும் இன்னொரு சைடு வந்து அந்த குயூனும் இருக்கிற மாதிரி வந்து ஸ்ட்ரக் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி art and architecture during Jahangir regime பார்த்தீங்கன்னா, the practice of putting building marble and decorating walls with floral design made of semi precious stones வந்து இது பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் பீட்டர் டுரா வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. Nurjahan built tomb of her father Itimad Daula at ஆக்ரால வந்து டாம் கட்டியிருக்காங்க. Jahangir built Moti Masjid லாகூர் and his own mausoleum at லாகூர்னு கட்டியிருக்காங்க. He laid the number of gardens such as Shalimar, Nishat Garden காஷ்மீர்ல வந்து இவர் பண்ணது தான். முகல் பெயிண்டிங் பார்த்தீங்கன்னா உச்சியில போச்சு, சரிங்களா? நம்பர் ஆஃப் பெயிண்டிங்ஸ் வந்து அவர் வந்து கொண்டு வந்திருக்காரு. Abul Hasan, Bishan Das, rigorous master of portrait, Govardhan, Ustad Mansur, special paint specialist in animal பெயிண்டிங்ல, the use of hollow, இந்த இந்த இதுதான் ஹாலோ சொல்லுவாங்க, சரிங்களா? ஒளிவட்டம் சொல்றாங்களா அது. Divine lights behind the kings has started under இவங்க கீழே தான் வந்து என்னது இந்த மாதிரி ஹாலோனஸ்லாம் வந்து கொண்டு வரப்பட்டிருக்கு. Apart from painting the scenes of hunting, battle, royal court, progress was made in portrait painting and painting of animals வந்து இது பண்ணியிருக்காங்க. ஸோ டெத் ஆஃப் ஜஹாங்கீர் பார்த்தீங்கன்னா, after Jahangir death sixteen twenty seven A D, Shah Jahan reached Agra and with support of the nobles Chief Diwan Asaf Khan and army Shah Jahan ascended the throne, சரிங்களா? செத்தோன்னா த்ரோனுக்கு வந்தாங்க. யார்? ஷாஜஹான். Noor Jahan was given a pension and she lived retired life till her death of eighteen years later. அதுக்கப்புறம் ப- பதினெட்டு வருஷத்துக்கு அப்புறம் தான் அவர் வந்து செத்துருக்காங்க நூர்ஜஹான். சிக்ஸ்டீன் ஜீரோ ஃபைவ்ல இப்படி இருந்திருக்கு, சிக்ஸ்டீன் டுவெண்ட்டி செவன்ல இப்படி வந்திருக்கு, சரிங்களா? ஜஹாங்கீரோட ஆட்சி காலம்.